அம்மா உன் ஆலய வாசலிலே ஆயிரம் ஆயிரம் நெய் விளக்கு. அம்மா என்று அன்புடன் அழைத்தால்.
என் பேர் தீபா. நாங்கள் பொம்பிடிலேருந்து வரோம். எனக்கு வந்து கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆயிடுச்சு. 7 வருஷமாக குழந்தைங்க எல்லாமே இருந்தது.
ஆ.
7 வருஷம் வந்து நான் இந்த தாய்கிட்ட வணங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்போ 2 பெண் குழந்தைங்க இருக்குது.
ம்.
இப்போ நல்லபடியாக எனக்கு 2 இந்த தாயின் சக்தினால தான் எனக்கு 2ம் பொன் குழந்தையாவே இருந்திருக்கு.
ம். இப்போ இந்த காணிக்கை எதுக்காக கொடுக்குறீங்க?
வீடு விற்றா இந்த மாதிரி நினச்சிக்கிட்டேன்.
ஆ. ஆ.
அதனால் இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. அதனால் கொண்டாந்து கொடுக்குறேன்.
எவ்வளோ வருஷமாக அந்த வீடு விற்காது இருந்தது?
2 வருஷமாக இருந்துச்சு.
2 வருஷமாக இருந்தது.
ஆமாம்.
இப்போ இங்கே வேண்டிக்கிட்டு போய் எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு 15 நாளைக்கு உள்ள 10 நாள்
ஆ. இப்போ வீடு வித்துருச்சு. இதை கொண்டாந்து வச்சு அம்மாளுக்கு புடவை கொடுக்குறீங்க, காணிக்கை கொடுக்குறீங்க.
காணிக்கை கொடுக்குறேன். ஆ ஆ.
சரி.
கொத்தும் கொத்து அரவமா வந்து பாடம் எடுப்பாளே, பச்சைக்கிழ வேம்பா மாறி வேணையறுப்பாளே.
அது இந்த கோயிலுக்கு எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கிறீங்க?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக வந்துட்டுருக்கோம்.
6 வருஷம் ஆகுது. இந்த கோயில் ஆரம்பிச்சதுலேருந்து வர்றீங்க.
ஆ, ஆரம்பிச்சு முன்னாடி இருந்தோம்.
ஆ. அதான் இந்த கோயில் கட்டாத பழைய கோயில் இருக்கும்போது வர்றீங்க.
ஆ, பழைய கோயில் இருக்கும்போது.
மொத மொத கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் இங்கே வரீங்களா?
ஆ, இங்கே தான் வரோம்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டுனா நீங்கள் 2 பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணது தானே?
ஆ ஆ, காதலிச்சு கல்யாணம் பண்ணது தான் நாகதோஷன்ட்டு.
ஆ. ஒரு ஆளுக்கு தோசை இருக்குது, ஒரு ஆளுக்கு தோசை இல்லைன்னு சொன்னீங்கல்ல?
ஆ ஆ, வீட்டில் இருக்குது.
அவங்களுக்கு தோசை இருக்குது.
ஆ,
ஏம்மா நீங்கள் தான் சொன்ன எனக்கு தோசை இருக்குது, அவருக்கு தோசை இல்லை, அதனால் ஏதாவது எங்களுக்கு தொந்தரவு ஆகிடுமா அப்படின்னு கேட்டீங்க.
கரெக்டு.
ஆ. அதனால் அப்புறம் வாக்கு கேட்டோம், ஒன்றும் தொந்தரவு இல்லை, ஒரு பூஜை பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னோமா.
ம். ஆமாம்.
என்ன சொன்னோம் இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை, அதுதான் ரொம்ப நாள் ஆகி போச்சு இல்லையா?
அந்த பூஜை பண்ணால் போதும்.
ஆ.
அந்த சிலை ஒன்று வாங்கிட்டு வந்தால், வெள்ளியில் இந்த சிலை ஒன்று வாங்கிட்டு வந்தால், ஆ, அது வாங்கிட்டு வந்தால் எல்லாம் பரிகாரம் பண்ணோம்னா நல்லா போயிடும் அப்படின்னு கேட்டோம்.
ஆ. நாகசர்ப்பம். ஆ. ஆ. அதுலேருந்து அப்புறம் தோசை ஆனால் ஒருத்தருக்கு தோசை இருக்குது, உங்களுக்கு தோசை இல்லை.
ஆ, இல்லை.
அப்புறம் அதுக்கப்புறம் குழந்த வரம் கேட்டீங்க.
ஆ, குழந்த வரம் கேட்டோம்.
அதுக்கு பிறந்த வரம் தான் இவன் என் பையன்.
ஆ, ஆமாம், பையன்.
இந்த சாமி வரம் கொடுத்தது.
ஆ.
சரி, அந்த அதான் பிரபு. ஊர்
ஊர் கூத்தாடிப்பாளையம்.
ஆ ஏன்?
கல்யாணத்துக்காக கல்யாணம் கொடுத்துட்டு வேண்டிக்கிட்டேன்.
ம் ம். எவ்வளோ நாள் ஆகுது வந்துட்டு போய்?
வந்துட்டு போய் ஒரு
ஒரு மாதம்.
ஒரு மாதம்.
மாதம், ஒரு மாதம்.
சரி, வாக்கில் எவ்வளோ நாள் சொல்லுச்சு?
வாழ்க்கையில் இதே மாதத்துல தான் சொல்லிச்சு.
ஒரே நடத்தான்.
ஆ
தையில் வந்திருந்த வாழ்க்கைக்கு மாசியில் சொல்லிச்சு.
ஆ ஆ. வாக்கு சொன்னபடி பொண்ணு அமைஞ்சது, நல்ல இடமா அமைஞ்சது, கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அதுக்காக இப்போ பூஜை கொடுக்குறீங்க.
பூஜை கொடுக்க.
ம். அது
நாங்கள் திட்டமிட்டே
சுத்தமுடியா அளவு. இப்போ என்ன வேண்டிக்கிட்டீங்க?
கறி எடுத்துக்கிட்டோன்னா பையன் இன்னொரு கறி எடுத்து போட்டுக்கிட்டான்னா உனக்கு ஒரு சீலை புடவை கொண்டாந்து சாத்துறேன்னு கூப்பிட்டேன்.
ஆ ஆ, அது இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கு கொண்டாந்துருக்கிறீங்க.
நிறைவேற்றுறதுக்கு வந்துட்டோம்.
ஆ சரி சரி. ஆ சரி, பரவாயில்ல.
குமார்ண்ணா, ஜலகண்டாபுரம்.
குமார், ஊர் ஜல்லாபுரம். இப்போது இங்கே என்ன வேண்டிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க?
வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடு ஒன்று விற்கிறதுன்னு கொடுத்துருந்தோம்.
ஆ சொல்லுங்கள்.
விற்கவே முடியல.
ஆ ஆ
ரொம்ப பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. நம்மளால் விற்கவே முடியல.
ஆ ஆ
வருவாங்க போவாங்க, அமௌண்ட்டு கொண்டு வருவாங்க, விற்கவே முடியாது.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அப்பா இங்கே வந்தார். வந்து வேண்டுதல் வச்சு விற்று விடுன்னு அம்மாட்ட கேட்டாங்க.
வாக்கில் எவ்வளோ நாள் சொல்லுச்சு?
10 நாள் சொன்னிச்சு.
ஆ
10 நாளுக்குள்ளே வீடு விற்றுருச்சு.
ஆ
அப்புறமே வந்து அம்மா வந்து நன்றி சொல்லி விட்டு போனாங்க.
ஆ
அப்புறமேட்டு மறுபடியும் வந்து லேண்டு வாங்கணும்னு சொன்னாங்க.
ஆ.
லேண்டு வாங்கியாச்சு.
ம்
அப்புறம் வந்து அம்மாவோட நன்றி சொல்லிவிட்டு
ம். லேண்டு வாங்கும்போது எவ்வளோ நாள் டைம் கொடுத்தது?
10 நாள், அதே 10 நாள் தான் முடிஞ்சிச்சு.
ம். ஆ.
இன்றைக்கி நல்ல லேண்டாகவே கிடச்சிருச்சு.
எத்தனை நாளையில் லேண்டு வாங்கினீங்க வந்துட்டு போய்?
10 நாளிலே வாங்கிட்டோம்.
ஆ
அது தானாகவே அமைஞ்சிச்சு. அந்த ஊருக்கு பக்கத்துலேயே வாங்கிட்டோம்.
ஆ ஆ. மனசு பிடிச்ச இடம்.
இடமாவே அமைஞ்சிருக்கு. மனசுக்கு பிடிச்ச இடம்.
ஆ. இப்போது அம்மாளுக்கு மறுபடியும் நன்றி சொல்ல வந்திருக்கீங்க.
மறுபடியும் வந்துருக்கோம்.
ம். இப்போ மறுபடியும் இப்போ வேண்டுதல் வைக்கிறீங்க.
வேண்டுதல் வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ.
இன்னும் எனக்கு பொண்ணு செட் ஆகலை. அதனால் அம்மா கூட வந்து பொண்ணு செட் ஆகணும்னு கேட்டு போயிடுறோம். அம்மா வந்து தை மாதத்துக்குள்ளே
அம்மா உத்தரவு என்ன தை மாதத்துக்குள்ள உத்தரவு கொடுத்துருக்குது.
உத்தரவு கொடுத்துருக்குது.
ம். சரி, தை மாதத்துக்குள்ள உனக்கு நல்ல இடமா அமைஞ்சு நல்ல மாங்கல்யம் அமையறதுக்கு அம்மாளுடைய ஆசீர்வாதம். சரி, நன்றி.
திருமண தோஷங்கள் தீர்த்து வைக்கும் சக்தி கோட்டமேடு பகுதியிலே கோவில் கொண்டாள். திருமண தோஷங்கள் தீர்த்து வைக்கும் சக்தி கோட்டமேடு பகுதியில் கோவில் கொண்டாள். சுயம்புவாய் அழகாக தோன்றியது புற்று, சுயம்புவாய் அழகாக தோன்றியது புற்று. நாகசக்தி தேவி அம்மா கருணையின் ஊற்று, நாகசக்தி தேவி அம்மா கருணையின் ஊற்று. தெற்கு புறம் கௌமாரி மேற்கிலே வைஷ்ணவி, தெற்கு புறம் கௌமாரி மேற்கிலே வைஷ்ணவி, வடக்கிலே துர்க்கையாக வீற்றிருக்கின்றாள். வடக்கிலே துர்க்கையாக வீற்றிருக்கின்றாள். வணங்குகின்ற பக்தர்களை காத்திருக்கின்றாள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நம்ம ஊர் திருப்பூர் மாவட்டம்
ஐயா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர். அவர் வந்து தோட்டமலையாண்டி.
தோட்டமலையாண்டி.
தோட்டமலையாண்டி திண்டுக்கல் மாவட்டம் கசம்பட்டியில் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அவர் ஆதியில் வந்து நம்முடைய தாத்தா வச்சு அப்பா வச்சு நம்ம அதை மறுபடியும் இந்த ஆலயத்தை பொறுப்பேற்று ஆலயத்தை திருத்தம் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ம் நடந்துகிட்டு இருக்குது.
இதே மாவட்டத்தில்
அவருடைய சிறப்பு.
அவருடைய சிறப்பு வர்ற மக்களுக்கு என்ன கோரிக்கையோ வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு உடனடியாக நடத்தி கொடுப்பார்.
ஆ ஏன்
நம்ம ஊர் சோளமலை சாமி.
சோளம்பள்ளம். ஆ, சோளம்பள்ளத்தில் இருக்கீங்க.
சோளமரத்தில் மலம்பட்டி ஏரியாவில் நாங்கள் தவிர்த்து ஒரு புடவைக்கார சைனாக இருப்பேன்.
ஆ ஆ
கோயில் பெரிய வீட்டுக்காரர் நாங்கள். அப்படி இருக்கும்போது நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு 25 வருஷமாக கஞ்சமலை மேலே சித்தத்தில் தனியாக உட்காந்து தனியாக தான் போவேன், தனியாக தான் வருவேன்.
ஆ கஞ்சிமலைங்க. ஆ சரி சரி.
ஆமாம், யார்கிட்டையும் எந்த உதவியும் போய் கேட்டுக்கிறதில்ல, எதுவும் பண்ணிக்கிறதில்ல.
ம்
என்கிட்ட என்னோடய உழைப்பு என்னமோ என்கிட்ட இருக்கிறத வச்சு அந்த குழந்தைங்க சேவை செஞ்சுக்கிட்டு 25 வருஷம் அந்த அன்மாருக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு மதியம் கேட்டால் கொண்டு கொண்டு கொடுத்துக்கிட்டு அந்த மலையில் இருக்கிற மாட்டுங்களுக்கு தட்டு பழங்களும் என்னால் முடிஞ்சது மலை மேலே ஜீவராத்திரி பண்ணிக்கிட்டு நான் தனிப்பட்ட முறையில் ஒரு தவத்தில் உட்காந்துட்டு வரேன்.
ஆ ஆ முடிஞ்சதை செய்யலாம். ஆ ம் ம்
நான் உட்காந்த வரைக்கும் எல்லா இன்றைக்கி சில பேர் எத்தனையோ சாமி சொல்கிறாங்க டிவியில், சாமியை பார்த்தவங்க யாரும் கிடையாது, சாமிகிட்ட பேசுனவங்க யாரும் கிடையாது சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அத்தனையும் பொய். சாமியை பார்க்காமலாம் நம்ம இப்படியெல்லாம் வச்சு கும்பிட முடியாது, செய்ய முடியாது.
முடியாது முடியாது.
உண்டுங்களா?
ம், உண்டு உண்டு உண்டு.
எப்படி?
அம்மாவுன் ஆலய வாசலிலே ஆயிரம் ஆயிரம் நெய் விளக்கு. சித்ரா பௌர்ணமியில் வரசக்தி மிகுந்தவளாய் வரம் வழங்க திருவிழாவில் பவனி வருகிறாள். சித்ரா பௌர்ணமியில் வரசக்தி மிகுந்தவளாய் வரம் வழங்க திருவிழாவில் பவனி வருகிறாள். வளங்களை நலங்களை மக்களுக்கு அருளிட பேரழகு தோற்றத்திலே காட்சியளிக்கிறாள். பேரழகு தோற்றத்திலே காட்சி அளிக்கிறாள். வேதனைகள் அகற்றுவாள் வேப்பிலைக்காரி.
ஓம் சக்தி ஓங்கார சக்தி மகாசக்தி அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி ரெசேட்டு அவங்க குடும்பத்தில் ராகதோஷம், கேது தோஷம், சர்பதோஷம், முன்னோர்கள் தோஷம், ஜென்மதோஷம், பாபதோஷம், ஆபதோஷம், எந்தவித தோஷம் இருந்தாலும் அவங்க குடும்பத்தை சார்ந்த அனைத்து பேருக்கும் எந்தவித குறை இருந்தாலும் எந்தவித தோஷம் இருந்தாலும் எல்லா தோஷமும் பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சு கொடும்மா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாகசக்தி ஓம் சக்தி ஓங்கார சக்தி மகாசக்தி ஈஸ்வரி அவங்களுக்கு தொழில்வளம், மனவளம், பகுதிவளம், தனவளம் கொடுத்து குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத அருள்பாலித்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாகசக்தி மகாசக்தி ஈஸ்வரி பரமேஸ்வரி. ஓம் ஜென்மதோஷம், பாபதோஷம், ஆபதோஷம், எந்தவித தோஷம் இருந்தாலும் சகல தோஷம் ஓம் சக்தி ஓங்கார சக்தி நாகம்மா நாக தெய்வம்மா உனக்கு வச்சிருக்கக்கூடிய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அவங்க மனம் போல அவங்க குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவு இல்லாத நீக்க.
கோட்டமேடு பகுதியிலே கோவில் கொண்டாள். திருமண தோஷங்கள் தீர்த்து வைக்கும் சக்தி கோட்டமேடு பகுதியில் கோவில் கொண்டாள். சுயம்புவாய் அழகாக தோன்றியது புற்று, சுயம்புவாய் அழகாக தோன்றியது புற்று. நாகசக்தி தேவி அம்மா கருணையின் ஊற்று, நாகசக்தி தேவி அம்மா கருணையின் ஊற்று. தெற்கு புறம் கௌமாரி மேற்கிலே வைஷ்ணவி, தெற்கு புறம் கௌமாரி மேற்கிலே வைஷ்ணவி, வடக்கிலே துர்க்கையாக வீற்றிருக்கின்றாள், வடக்கிலே துர்க்கையாக வீற்றிருக்கின்றாள். வணங்குகின்ற பக்தர்களை காத்திருக்கின்றாள். அம்மாவுன் ஆலய வாசலிலே ஆயிரம் ஆயிரம் நெய் விளக்கு.